ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ ஜாலியாக நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சாரியெல்லாம் கட்டிட்டு ஆட்டம் பாட்டத்தோடு எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மஸ்கட் முக்குலத்தோர் அமைப்பு சங்கத்திலேருந்து 117வது thevar jayanthi விழா, 62வது குருபூஜை விழா செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். அல்கோரில் இருக்க ஜாகிர் மாலில் வச்சு தான் இன்றைக்கி ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது ஒரு திருவிழா கொண்டாட்டம்னு சொல்லலாம். நம்ம லேடிஸ் எல்லாருமே வருஷம் வருஷம் குரூப் சாரீலாம் எடுப்போம். ஸோ இந்த டைமும் அதே மாதிரி அரேஞ்ச் பண்ணி நம்ம லேடிஸ் எல்லாமே சேமாக சாரியெல்லாம் கட்டிட்டு ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஃபங்க்ஷன் காலையில் 9 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. முடிகிறதுக்கு 6 o'clock மேலே ஆச்சு. அதுக்குள்ளே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் நடந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. குட்டீஸோட dance, speech, ladies dance, gents dance, முளைப்பாரி, கும்மின்னு சொல்லிட்டு செம்மையாக போச்சுங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இதோட ஃபுல் வீடியோ லிங்க் வந்து ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுறேன். இதோட லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்கும். இந்த டைம் தேவரையா உருவ சிலையை ரொம்பவே சர்ப்ரைசிங்காக கொண்டு வந்திருந்தாங்க. யாருமே இதை எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சூப்பராக இருந்தது. தேவரையா உருவ சிலை வச்சு செலிப்ரேட் பண்ணது வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ ஒரு ஹாப்பி, ரொம்ப சூப்பராக இருந்தது. அது போக நம்ம தேவரையாவுக்கு ரொம்பவே பிடிச்சமான கடவுள் பார்த்தீங்கன்னா முருகர். அதனால் நம்ம லேடிஸ் எல்லாருமே சேர்ந்து கந்த சஷ்டி கவசமும் பாடி ரொம்ப சூப்பராக தேவரையா பூஜை நடத்தினோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. இதோட full video on the way வந்துக்கிட்டே இருக்குது. மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.
வருவது ராமவகிசா பாண்டித்துரை அவர்களை பற்றி.
அனைவருக்கும் வணக்கம். மஸ்கட் முக்குலத்தோர் அமைப்பின் குரு.
நான் புலித்தேவரை பற்றி சின்ன சின்ன வார்த்தைகள் பேச வந்துள்ளேன்.
தமிழ் பாட்டை விட ரஷ்யன் பாட்டு தான் சூப்பரா இருந்துச்சு. கரெக்டா இருக்கா? அதுலதான் சூப்பரா ஆடினாங்க. ரொம்ப நல்லா.
வீரபாணி கத்துக்கொண்ட ஜாக்சன்.
ஆரம்பிக்கலாமா? 1 2 3.
New moment, okay?
Yeah.
This is the hippo, okay?
இது hippo.
This is the appu.
Appu.
Yeah, hippo, yeah, appu.
அடுத்து ஒரு முக்கியமான பொது அறிவு வினா. தமிழ்நாட்டுல மண் கரெக்ட். தமிழ்நாட்டுல அதிக அளவு உள்ள மண் எந்த மண்? ஆத்து மண். ஆத்து மண் எல்லா இடத்துலயும் இருக்குங்க. அதிக அளவு உள்ள மண் வகைகள் வந்து கரிசல் மண் தான். சரி.
இந்த பூமி சிரிக்கும், அந்த சாமி சிரிக்கும். நெஞ்சம் உண்டு என்ன உண்டு ஒரு ராஜா நேரம் வரும் காத்தி.
காக நல்லது செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் பூஜை விழாவிலே சஷ்டி கவசம் பாடுவது என்பது மிக உகந்ததாக இருக்கும். நெஞ்சில் பதிப்போருக்கு செல்வம் பலித்து கதித்தோ.
உவப்புடன் புகழ் குடிசையில் கையிலெடு கதை கொடு பொருள் போலே.
பத்தாது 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 பத்தாது.
ஆண்களுடைய மகிழ்ச்சிக்கு காரணம் தாயா தாரமா? ஆண்களுடைய
என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு.
டீயில் சுவையில்லை இந்த டீயில்.